வணக்கம். நம் நாட்டு கல்வி முறை பற்றி சிறிய தொகுப்பு. ரஷ்யாவின் கல்வி முறையில் ஒரு தேர்வில் பெறக்கூடிய அதிகபட்ச மதிப்பெண் 5. ஆனால் அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மாணவர் பதில் தாளை முற்றிலும் காலியாக சமர்ப்பித்தாலும் அவருக்கு 2 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் நான் முதல் நாளில் இதை கேட்டபோது உண்மையிலேயே அதிர்ச்சி அடைந்தேன். எனக்கு அது பொருத்தமற்றதாக தோன்றியது. எதுவும் எழுதாத ஒருவருக்கு பூஜ்ஜியம்தானே கொடுக்க வேண்டும் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. அந்த ஆர்வத்துடன் நான் எனது பிரின்சிபால் அவர்களை கேட்டபோது அவர், சார், ஒன்றுமே எழுதாத மாணவருக்கு 2 மதிப்பெண் கொடுப்பது எப்படி சரியாக இருக்கும் என்று கேட்டேன். அவர் அமைதியோடு சிந்தனையோடு கூடிய குரலில் அவர் சொன்னார், பூஜ்ஜியம் என்றால் இல்லாத நிலை என்று பொருள். ஒரு மனிதன் முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது அவனை எப்படி ஒன்றுமே இல்லாத நிலையில் இருக்கிறான் என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு மாணவன் வகுப்புக்கு வருவதற்கே எவ்வளவு முயற்சி எடுத்திருக்கிறான் என்று யோசித்து பாருங்கள். கடும் குளிரில் விடியற்காலையில் எழுந்திருக்கலாம். தூரத்திலிருந்து பேருந்து அல்லது ரயிலில் நின்று கொண்டே பயணம் செய்து வந்திருக்கலாம். பதில் தாளை காலியாக கொடுத்திருந்தாலும் அவன் வந்திருக்கிறான் என்பதே அவன் எவ்வளவு முயன்றிருக்கிறான் என்பதற்கான சான்று அல்லவா? அப்படி இருக்க நான் அவனை எப்படி பூஜ்ஜியம் என்று மதிப்பிட முடியும்? அவர் தொடர்ந்து கூறினார், ஒருவேளை அவனால் பதில் எழுதாமல் போயிருக்கலாம். அதனால் அவன் எடுத்த முயற்சிகள் அனைத்தையும் அழித்து விடலாமா? அவன் இரவெல்லாம் விழித்திருந்து படித்த நாட்கள், வாங்கிய நோட்டுகள், திறந்த புத்தகங்கள், அனுபவித்த போராட்டங்கள், இதையெல்லாம் நாம் புறக்கணிக்கலாமா? இல்லை என் அன்புள்ளவனே, ஒரு மனிதன் எப்போதும் பூஜ்ஜியம் அல்ல. பூஜ்ஜியம் கொடுக்கும்போது நாம் அவனுடைய தன்னம்பிக்கையை பறிக்கிறோம். அவனுக்குள் இருக்கும் தீயை அணைத்து விடுகிறோம். ஆசிரியர்களாகிய நம்முடைய கடமை என்னவென்றால் மாணவர்களை மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்க உதவுவது மட்டும்தான், அவர்களை கைவிட செய்வது அல்ல. நானும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த தருணத்தில் என் உள்ளத்தில் ஏதோ ஒன்று அசைந்தது. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, கல்வி என்பது மதிப்பெண்கள் அல்லது எழுத்து பதில்கள் மட்டும் அல்ல. கல்வி என்பது மனிதர்களை உயிருடன் வைத்திருப்பது, முயற்சியை மதிப்பது, நம்பிக்கையை பாதுகாப்பது. அந்த நாள் அவர் பிரின்சிபால் அவர்கள் எனக்கு ஒரு ஆழமான உண்மையை கற்றுத்தந்தார். கல்வி என்பது அறிவை பகிர்வது மட்டுமல்ல, அது மனிதத்தன்மையை நடைமுறையில் காட்டுவது. பல நேரங்களில் ஒரு பூஜ்ஜிய மதிப்பெண் மாணவர்களுக்கு மரணமணி போல ஆகிவிடுகிறது. அந்த பூஜ்ஜியத்தை பார்த்ததும் பயம் மனதை நிரப்புகிறது. கற்றலின் மீது ஆர்வம் குறைகிறது. மெல்ல மெல்ல கல்வியையே வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆசிரியரின் கடமை என்ன? ஊக்கமளிப்பது, ஆறுதல் சொல்லுவது, நீ முடியும், மீண்டும் முயற்சி செய் என்று சொல்லுவது. ஒரு காலியான பதில் தாளுக்கும் ஒரு குறைந்தபட்ச மதிப்பெண் கொடுக்கும்போது நாம் உண்மையில் சொல்வது இதுதான்: நீ பூஜ்ஜியம் அல்ல, நீ முக்கியமானவன், இன்னும் நீ திறன் கொண்டவன், நீ தோல்வி அடையவில்லை, இந்த முறை வெற்றி பெறவில்லை, அவ்வளவுதான், மீண்டும் முயற்சி செய், அடுத்த முறை கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என்பதே அதன் பொருள். ஒரு மாணவனின் எதிர்காலம் ஒரு ஆசிரியரின் கைகளில் தான் உருவாகிறது. ஆசிரியர்கள் கொஞ்சம் மனிதநேயமாக மாறினால், எண்களை தாண்டி முயற்சியையும் பார்க்க கற்றுக்கொண்டால் பல மனம் உடைந்த மாணவர்கள் மீண்டும் கனவு காண துணிவார்கள். இந்த கதை ரஷ்யாவுக்கு மட்டுமே சிக்கிக்கொள்ளக்கூடாது.
உலகம் முழுவதும் உள்ள ஆசிரியர்களிடம் இது பகிரப்பட வேண்டும். ஏனெனில் பூஜ்ஜியம் என்பது கல்வி அல்ல. பல நேரங்களில் பூஜ்ஜியம் என்பது ஒருவரின் பயணத்தை முடித்து வைப்பதற்கான அடையாளம். ஒரு மனிதன் முயற்சி செய்து கொண்டிருக்கும் வரை, அவன் குறைந்தபட்சம் ஆறுதலுக்காகவாவது, அந்த அங்கீகாரத்திற்காகவாவது அவன் தகுதியானவனாக நாம் காட்டிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு படிக்க வேண்டும் என்ற எண்ணமும் பிறக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு ஆறுதலுக்காகவாவது அவனுக்கு ஒரு மதிப்பெண்களை வழங்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த ஒரு ஆசிரியருடனோ அல்லது நல்ல நண்பருடனோ இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சிறிய பகிர்வு கல்வி முறையில் ஒரு அர்த்தமுள்ள மாற்றத்தை தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.